எல்லாருக்கும் வணக்கம். நான் கூலி படம் ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகி போனங்க தேட்டருக்கு. தலைவர் இன்ட்ரோ சாங்கெல்லாம் வேற மாதிரி. அப்புறம் போக போக இது லோகேஷ் படமா, நான் தான் முகேஷ் அப்படின்னு சொல்லுவார்ல, அவர் எடுத்த படமான்னு டவுட் வந்துருச்சு எனக்கு.
முப்பது வருஷமா ஒருத்தனை ஆஃப்லைன்லயே வச்சிருக்கேன்.
எனக்கே ஒரு மாதிரியா இருக்குடா, நீங்க வேற ஏன்டா சும்மா இருங்கடா. நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க, உனக்கு சிரிப்பு வருதா? போடா அங்கிட்டு எந்திரிச்சு.
அப்புறம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எங்கேயுமே எக்ஸைட்மெண்ட் ஆக முடியல. அதுக்கப்புறம் தலைவர் சுவாகெல்லாம் விடுங்க, இந்த பொம்பளை சோக்கு பசங்களுக்காகவே சம்பந்தமே இல்லாத இடத்துல ஒரு பிளேஸ் பண்ணாங்களே ஒரு சாங், அந்த சாங்கு பேரு தான் மோனிகா. அதுக்கப்புறம் அதுல தான் பசங்க எக்ஸைட்மெண்ட் ஆனாங்க.
ஜாலியாக தலைவர் படம் பார்க்கணும். ஒரு மணிக்கு ஒரு குவார்டரு, இப்போ ஒரு குவார்டரு, இப்போ ஒரு கட்டிங்கு, இடைவேளை கட்டிங்.
அதுக்கப்புறம் என்னாச்சு, இன்டர்வலும் இனிதே முடிவடைந்தது.
Feel anything? No.
ஏங்க படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தாங்க எனக்கு தெரிஞ்சுது இவங்க என்ன ஏமாத்திருக்காங்கன்னு.
வெறித்தனமான கேஸ்டிங், ஆயிரம் கோடி.
ஆனா இந்த படத்துக்கு நீங்க ஒரு பில்டப் கொடுத்தீங்களடா, எல்சியூல வருமா, டைம் டிராவல் படமா, அந்த சேர்ல உட்காந்து புசுக்குன்னு தலைவர் பழைய இதுக்கு போறாரா, என்னென்ன சொன்னீங்கடா நீங்க. ஃபிக்ஷன் மூவியா, அடுத்தது டைம் டிராவல் மூவியா, இது வந்து எல்சியூல இருக்கான். நார்மல் ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரி தான். நம்ம ஹைப் ஆகிறோம், அது நார்மல் தான், ஓகேன்னு வச்சுங்களேன். கேரளா ஆடியன்ஸும் பயங்கரமா ஹைப் ஆகி இந்த டிக்கெட் புக்கிங் டைம்ல வந்து ஓடி போயெல்லாம் டிக்கெட் புக்கிங் பண்ணாங்களே, அவங்க இப்ப படத்தை பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம்.
இந்த மாதிரி பண்ணல பண்ணலடா இனி பண்ணது காலையில மூணு மணி ஆகுறது, இதோட முடிச்சுக்கோ மதி பண்ணியது என்னடா பண்ணி வச்சிருக்க.
லோக்கினா இந்த படத்தையான ரெண்டு வருஷமா எந்த ஃபங்க்ஷனுக்கும் போகாம ஒட்டிட்டு கிடந்த.
என்னங்கடா அது நடக்கிற வழியில அப்படி குப்பையெல்லாம் போட்டு வச்சிருக்கியா? ஏண்டா சனியனே, இந்த கர்மத்தை ராத்திரி பூரா உட்கார்ந்து ஒட்டிக்கிட்டு இருந்தியாக்கா? ஆளும் முகரையும் பாரு.
மூவி நல்லா இருக்கா?
ஒரு ரியாக்ஷனையும் காணோம்.
படம் எப்படி சார்?
என்ன ஏதோ இலவு வீட்டுல இருந்து போற மாதிரியே போறீங்க.
மூவி கூலி கூலி கூலி.
இங்க ஒரு வாய்.
இப்ப என்ன பண்றது? அதான் சாவு ஊந்து போச்சே, எல்லாரும் சாப்பிட்டு சாப்பிட்டாங்க தான் அண்ணா. வாங்க.
இவர் வந்து விஜய் ஃபேன்ஸ் ஆக்சுவலா.
சரி,
ஏன் இந்த டிவிகே ஃபிளாக் ஏங்க காமிச்சாரு எனக்கு புரியல.
அதையும் அங்க காமிச்ச?
கொஞ்சம் நாங்க அன்பா கொஞ்சம் ஒரு அட்வைஸ் பண்ணிட்டு வரோம்.
ஐயோ, அடிச்சிட்டு கிடிச்சிட போறீங்க பாவம்.
நீ விஜய் ஃபேன்ஸ்னு சொல்லு.
விஜய் ஃபேன். விஜய் ஃபேன்.
என்ன மிரட்டுறீங்க?
அப்புறம் சூப்பரா இருந்தது. உங்க உங்க தளபதி படத்துல பண்ண ஒரு அர்த்தம் இருக்கு.
காக்கா தான் கழுகு வந்து கழுகுதான்.
கழுகு காக்கா புடிச்சிட்டாங்களா?
தலைவி ஏதோ இன்னைக்கு யாரும் தொட முடியாது. நீங்க வந்து இங்க விஜய் கொடி எல்லாம் காந்து பேர் கத்தியத்தை அறுத்துக்கிடுமா?
எதுக்கு அறுத்துக்கணும்?
இங்க வா, இருவார இருவார கத்தியத்தை அறுத்துக்கிறேன் நானு. ரஜினிகாந்த் நீ அறுத்து போய்
இல்ல விஜய் ஃபேனா நீ? ஏய் வாத்தா போடா. ஏய் போடா, வெள்ள போடா, தேட்டர் விட்டு பாடு வெள்ள போடா.
என்ன விஜய் ஃபேன்ஸ் அப்படி அடிக்கிறாங்க?
ஏய் கோபா வெள்ள போடா, டேய் வெள்ள போடா, வெள்ள போடா பாடு. மத்த அனில் ஃபேன் தானே பொட்ட. டேய் பொட்ட, அனில் ஃபேன் தானே பொட்ட, வெள்ள போடா பொட்ட, உமா போடா, வெள்ள போடா, தேட்டர் விட்டு வெள்ள போடா பாடு, வெள்ள போடா.
படம் வந்து லியோ அளவுக்கு இல்ல.
என்ன வெள்ள வந்து ஒரு லியோ இவ்வளவு திட்டு வாங்கி வெள்ள வந்து ஏதோ ஒண்ணு பேசுறியாப்பா.
லியோ அளவுக்கு இல்ல. திருப்படி உள்ள எலெக்ஷன்ல விடும். எப்படி அது அது
எலெக்ஷனுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? விஜய் ஃபேன்ஸ் இந்த மாதிரி சொல்றாங்க அப்படிங்கறத ஏதோ ஒண்ணு விட்டுருங்கன்னு வச்சுங்களேன். ஆனா நான் என்ன கேக்குறேன், நார்மலா ஒரு ஆடியன்ஸ் படத்தை பார்த்துட்டு நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு ஒப்பீனியன் சொல்லக்கூடாதா? சரி, நீங்க எதுக்கு இப்படி அடிச்சுக்கிறீங்க? அவங்க எவ்வளவு கோடிக்கணக்கில் வாங்குறாங்கிறத காட்டுறேன் பாருங்களேன். நூத்தம்பது கோடி சம்பளம் வாங்கிட்டு வெறும் பணம் தானேன்னு சொல்லிட்டு படத்துல டைலாக் வைக்கிறது, அதையும் நீங்க பார்த்துட்டு கைத்தட்டல் பண்றீங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க அவங்களுக்கு மார்க்கெட் இருக்கு, அவங்க வாங்குறாங்க, அதெல்லாம் அடுத்த மேட்டர்னு வச்சுங்களேன். ஆனா நான் என்ன சொல்றேன், நீங்க எதுக்கு அடிச்சுக்கிறீங்க? அதை வந்து அவாய்ட் பண்ணுங்க. ரொம்ப வல்கரா அந்த பையன் பேசியிருந்தானா நீங்க அந்த மாதிரி பேசுறதுக்கு ஓகே. சம்மந்தமே இல்லாம ஒரு படம் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு கூட சொல்லக்கூடாது. இப்ப அடுத்து ஒரு கிளிப் போட்டு காட்டுறேன் பாருங்க. அந்த மாதிரி அந்த பையன் பேசியிருந்தா கூட நீங்க இந்த மாதிரி வேர்ட் வேர்ட்ஸை யூஸ் பண்ணி பண்ணலாம்.
வந்து பேரத்துக்கு நாலு பேர் இல்ல, ஒரு பாடை தூக்கு நாலு பேர், ஒப்பாரிக்கு நூறு பேரு. பாடியை கொஞ்சம் உத்து பார்த்தா காருக்கு கோடி பேர்.
சம்பந்தமே இல்லாம விஜய் ஃபேன்ஸை போட்டு இப்படி திட்டிட்டு இருக்கீங்க. ஆவுன்னா எதுக்குங்க சேர தூக்குறீங்க? கீழே இருக்குங்க.
ஏன் சேர தூக்குறீங்க? சேரவை எதுக்கு தூக்குறீங்க? என்ன காரணம்?
படத்துல ஒண்ணுமே இல்ல தலைவா, எதுக்கு எடுத்தாங்கன்னே தெரியல. இது படம் லோகேஷ் படமே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும்.
இல்ல, இது நாய்தானா? இல்ல, இது கண்டிப்பா அவர் இல்ல. எனக்கு அந்த அண்ணன் குரல் தெரியும்.
நூறு சதவீதம் நானா எடுத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னார் இல்லையா, முழுக்க முழுக்க போய் ரத்தனகுமார் எடுத்த மாதிரி இருக்கு.
என்ன திடீர்னு ரத்தனகுமார தேடுறாங்க? லோகேசனா இவர் சொல்றதெல்லாம் உண்மை இல்லைன்னு சொல்லுங்கண்ணா.
ஐயா சாமி,
என்னையா இதெல்லாம், என்ன இதெல்லாம்? இவன் சொல்றதெல்லாம் நெசந்தானா? எங்களையெல்லாம் காக்க வந்தவன் நீ. இவன் சொல்றதெல்லாம் நெசமா இல்லைன்னு சொல்லியா?
மாநகரம் கைதின்னு சின்ன கடையா இருந்தாலும் பெரிய பெத்த லாபத்துல வாழ்ந்துட்டு இருந்திய நீ. பாரு, நான் மானாவாரியா கேள்வி கேட்கிற மாதிரி ஆயிடுச்சு நான் உன்னை.
செவனேன்னு ஒரு சின்ன கடையா வச்சு ஓஹோன்னு வாழ்ந்துகிட்டு இருந்தேன். இவங்க எல்லாருமா சேர்ந்து பெருசா வைங்கன்னா வியாபாரம் தள்ளு தள்ளுன்னு தள்ளுன்னாங்க. உடனே கந்து வட்டிக்காரன் போய் நூத்துக்கு இருபத்தஞ்சு வட்டிக்கு பணத்தை வாங்கி அகலமா வச்சா ஒரு ஈ காக்கா கூட இந்த பக்கம் பறக்க மாட்டேங்குது.
செந்தில் நான் எவ்வளவு பண்ணிக்கிறாரு, துரோகம் பண்ணிட்டியேடா. துரோகம் இல்லடா, விசுவாசம்.
அது சரி. உங்க விசுவாசம் யாரு?
விசுவாசம் குணா.
ஓடு.
ஆஹா, காட்டிட்டான்டா அவன் விசுவாசத்தை காட்டிட்டான்டா.
அப்பவே கதை சொல்லும் போதே கமல் ஃபேனுன்னு சொன்னாரே.
நான் ஒன்னு சொல்றேன் சார், நான் கமல் ஃபேன் சார். நான் கேட்டேனா?
கேட்டு இருக்கணும்ல. உன்னை அடிக்கவும் மனசு வர மாட்டேங்குது. நான் அந்த மாதிரி மூலக்காரன் வேலைக்காரனா நீ.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு தென்மதுரை.
அதுக்காக எல்லா ஸ்டேட்லயும் ஒரு உருப்படிய கார்ல ஏத்தி ஆக்சிடென்ட் பண்ணிட்டல நீ. அதனால என்ன ஆச்சுன்னா களம் எட்டுல, அதாவது இன்ஸ்டாகிராம்ல தலைவனை போட்டு பொழந்துகிட்டு இருக்காங்க.
லோகேஷ் வந்து போதையை போட்டு படம் எடுத்திருக்காரு. ரஜினிகாந்த் மட்டும் அந்த படத்துல நடிக்கலன்னா ஒரு ஷோ கூட ஓடாது.
லோகேஷ் கனகராஜா கொஞ்சம் வெளிவேல வச்சு படம் எடுக்க சொல்லுங்க. கண்ணெல்லாம் வலிக்குதுங்க கருப்பை பார்த்து பார்த்து.
சுமாரா தான் இருக்கு. சுமாரா
முடிச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு படத்தை முடிச்சு விட்டீங்க போங்க.
முடிச்சிடலாமா?
ஸ்லோ மோஷன்ல எல்லாரையும் நடக்க விட்டு படத்தை ஹிட் ஆக்குறதெல்லாம் நெல்சன் அண்ணாவோட வித்தை. அதெல்லாம் அவர் படத்தை பார்த்து கத்துக்கணும். ஆனா நான் எதை வேணா ஏத்துப்பேங்க. One coolie is equal to hundred பாஷான்னு ஒருத்தர் சொன்னார் பாருங்க.
One coolie equal to hundred Bashas.
நண்பர்களே, விஷயம் டாப் சீக்ரெட், உங்களுக்கு மட்டும் சொல்றேன். அவர் பாஷா படமே பார்க்கலையாம். பாபா படம் பார்த்துட்டு பாட்சான்னு நினைச்சிட்டு இருக்கா. பட்டம் ஃபுல்லா நாகார்ஜுன் ரஜினியை பார்த்து ஒன்னி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்லினே இருப்பாரு.
இல்ல, உன்ட்ட நான் பணியாரம் வாங்கல.
இந்த படத்துக்கு எதுக்குங்க ஏ சர்டிபிகேட்?
ஆனா முப்பத்தொன்பது ஓட்டை வாங்கிட்டு பெட்டியே திட்டி போயிருவாங்க, பெட்டியே திட்டி போயிருவாங்க. ராத்திரி பூரா தூங்க விடாம அடிச்சு டார்ச்சர் பண்ணுங்க பாரா.
அதை மட்டும் என்னால தாங்க முடியலடா.
I think இந்த நவீன மூட்டை பூச்சி கொள்ளும் சேர் இருக்குல்ல, அதனாலதான் ஏ சர்டிபிகேட் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த சேரை வச்சுக்கிட்டு இவங்க பண்ண அட்டூழியம் இருக்கே எப்பா.
என்னடா புத்தலாட்டம் அது? ஏண்டா மூட்டை பூச்சி கடிச்ச உடனே சதக்குன்னு அடிச்சு சக்குன்னு நசுக்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க ஆயிரம் ஆயிரம் வருஷமா.
பாடியை டிஸ்போஸ் பண்ணா கடல் தான் பக்கத்துல இருக்குல்ல, அதுல பாடியை கடல்ல கல்லை கட்டி தூக்கி போட்டு வேலையை பார்க்காம எதுக்கு அந்த நவீன மூட்டை பூச்சி கொள்ளும் மிஷின்ல தான் உட்கார வச்சு கொள்ளுன்னு ஏன்பா படம் ஃபுல்லா அடம் பிடிக்கிறீங்க?
என்ன ரோசன் சாம்பல் ஆயிட்டாரு?
சத்யராஜுக்கும் ஸ்ருதிஹாசனுக்கும் என்ன வேலை தெரியுமா? படம் ஃபுல்லா படம் ஃபுல்லா பாடியை பஸ்மமாக்குறது தான் வேலையே. அண்டர்டேக்கருக்கு ஆறு உயிர் இருக்கிற மாதிரி சௌபின் சாங்கிற்கு ஏழு உயிர் இருக்குங்க. திடீர்னு அவரை போட்டு புதைச்சிருவாங்க, திடீர்னு கையை விட்டு திடீர்னு பாடி எந்திரிச்சிரும். நம்ம ஆளுங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே விஷயம் தாங்க, படம் நல்லா இருந்துச்சுன்னா அலப்பற கலப்புறோம், படம் நல்லா இல்லைன்னு வச்சுங்களேன் தலைவரே இருந்தாலும் தலைவரை போட்டு பொழக்கிறோம்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
அணிய பார்க்கறதுக்கு பொண்ணுங்க வர்றாங்க, பொண்ணுங்க பார்க்கறதுக்கு நம்ம பிள்ளைங்க வர்றாங்க, பொண்ணுங்க பிள்ளைங்க சேர்ந்து அந்த இருட்டுல அந்த லைட்ல அணி வந்து இந்த
போடா பேசும்போது அதை நாம படுத்துறது.
பொண்ணுங்க பிள்ளைங்க சேர்ந்து அந்த இருட்டுல.
ஏய் ஏய் என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
ஆனா தலைவர் கொஞ்சம் இல்லைங்க, ரொம்ப குசும்புக்காரருங்க. அடுத்தது அனிருத்துக்கு வருவோம்.
ஏதோ சார் இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை சொன்னீங்க, ஏதோ பண்ணுவேன்ட்டு.
பத்து கப்பு பத்து ஃபயர்,
இதெல்லாம் கழுவ வேண்டிய சாமானுங்க. இதை நல்லா தேய் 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 தேய்ச்சி டெய்லி.
முப்பதாவது வருஷத்துல இந்த படம் வந்தது. இதெல்லாம் நம்ம பார்த்தா இருந்தது ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கும். ரொம்ப இமோஷனலா இருக்குன்னா, நான் ஒரு முன்னாடி ஒரு இது பார்த்தேன், ஒரு மீம். உண்மையா சொன்னா ஆடினே இருப்பேன்,
ஆடினே இருப்பேன், ஆடினே இருப்பேன்.
நவுரா ஏ சவுண்டா ஏத்து தேவா வாராரு. ஏ சிக்கடு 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 சிக்கா சிக்கடு சிக்கா. ப்ரோ மஜாவா இருக்கு ப்ரோ.
அனிருத்தெல்லாம் சும்மா சொல்லக்கூடாதுங்க, அவர் தாங்க படத்தை தூக்கி நிப்பாட்டி இருக்காரு. அதுவும் உபேந்திரா வர்ற அந்த ஒரு சீனுக்கு ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு பாருங்க, இன்னும் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்குங்க எனக்கு. அடுத்த ஸ்ருதி ஹாசன்.
அண்ட் ஸ்ருதி ஹாசன் நான் உலகநாயகன்.
தம்பி
ஸ்ருதிஹாசன் கொஞ்சம் நல்லா தான் நடிச்சிருக்காங்க. ஆனா படம் ஃபுல்லா வந்து அடி வாங்கிட்டே இருக்காங்க யார்ட்டையாவது. அப்புறம் ட்ரெயின் எல்லாம் ஓட்டுறாங்க ட்ரைனிங் இல்லாம. அப்புறம் வில்லன் திரத்துறான்னு தெரிஞ்சும் காரம் நிப்பாட்டிட்டு ஏதோ சாப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணா என்ன ஆகுறது?
ஏங்க நான் படத்துல இருக்கேன், என்ன விடுங்க.
அவங்க தாங்க ஹீரோயின், அவங்களே உள்ள விட மாட்டாரு அவரு.
நான் படம் ஹீரோயின் சார்.
ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார், ஒரே நிமிஷம் சார். ஓனரே உன்னோட மாட்டேன்ற.
ஆனா இந்த கூலி அடிச்ச கூத்துல இந்த விண்வெளி நாயகன் சொல்லிட்டு வயல்வெளி நின்னுட்டு அந்த சாங்கை பாடுவாப்புல, அந்த படத்தை, அதாவது தக்லை படத்தை அடிக்கிறத நிப்பாட்டிருக்காங்க.
விண்வெளி நாயகா விடியல் வீரா,
அஞ்சு வண்ண பூவே, அஞ்சு வண்ண பூவே, உள்ளிருந்து பேசும் ஒத்த குரல் போதும்.
அப்புறம் இந்த டிஏஜிங் பண்றேன்னு சொல்லிட்டு சில இதுல நல்லா இருக்கு, சில சீன்ஸ்ல சுத்தமாவே என்னமோ ஒரு மாதிரி இருக்கு. ஆனா வாய்ஸ் எல்லாம் கொஞ்சம் அந்த காலத்து வாய்ஸ் மாதிரி கொஞ்சம் மேட்ச் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த படத்துக்கு அமீர் கான் எதுக்கு கேமியோ சொல்லுங்க?
என்னடா ஆனதாச்சு? எதுக்குடா பைட்ல தண்ணி? எதுக்குடா பைட்ல தண்ணி? எதுக்குடா பைட்ல தண்ணி?
அமீர் கான் கடைசியில கிளைமேக்ஸ்ல படம் முடிக்கிறப்ப வந்து பீடி கடங்கன்னுங்கிறாப்புல எல்லாத்தையும்.
பீடி இருக்கா? பீடி இருக்கா?
நான் தெரியாம தான் கேக்குறேன், இந்த பீடி வாங்கி குடிக்கிறதுக்கு எதுக்கு இருபது கோடி?
டென்ஷனா இருக்கு, பீடி இருக்கா? பீடி.
டேய்,
என்னடா
அவர் எம்எல்ஏடா?
தெரியுமேடா.
அவர் என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க?
ஐயா பீடி குடிக்க வந்தேன் அண்ணா விட்டுருனா ஒரு கட்டு தானா இருக்கு. இதாங்க கிளைமேக்ஸ்ல நடந்தது. இப்ப எனக்கு என்ன டவுட்னா, நம்ம லோக்கினா எந்த கோயில்ல எந்த கெட்டப் மாத்திட்டு மறுபடியும் கைதி டூக்கு கார்த்திட்ட போய் கதை சொல்ல போறாருன்னு தெரியல.
பாஸ்
வாடா வா.
வணக்கம்.
என்னடா கமல் மாதிரி அடிக்கடி கெட்டப்பா மாத்துற?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்க, பிடிக்கலனாலும் லைக் பண்ணுங்க, அப்புறம் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற என்ன ஃப்ரெண்ட்ஸ் நெக்ஸ்ட் மீட் பண்ணுவோம்.
டங்கி டங்கி டங்கி.